சிவகங்கை மாவட்டம் devakottai வட்டம் முத்துநாட்டு சேகரம் களபங்குடி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பச்சை அய்யனார் சுவாமி ஆலய மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மேல தீபாராதனை ஆனோன்னா தண்ணி தெளிப்பாங்க. கோபுர கலசத்திற்கு சந்தன குங்குமம் சாற்றப்படுகிறது. சூடத்தட்டை ஏத்துப்பா. ஓ வெடி போடுங்க. வான வேடிக்கை. வானம் போடக்கூடியவங்க வானம் போடலாம். கருட பகவான் இதை பாருங்க, அப்படியே நேரா ஐயனாருக்கு நேரா வராரு பாருங்க கருடன்.